அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பகை திறம் தெரிதல் என்ற அதிகாரத்திலிருந்து எண்ணூற்று எண்பதாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே வள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், பகைவர்கள் இருக்கிறார்கள் நமக்கு என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர்களை அழிக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு இருக்கிறது என்றும் வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப என்ன செய்யணும்? அவர்களை அழிக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு இருக்கும்போது அவர்களை உடனடியாக அழித்து விட வேண்டும். அப்ப நீ ஏமாந்து பேசாமல் இருந்தீங்கன்னா, அழிக்கக்கூடிய ஆற்றல் இருந்தும் நீ பேசாமல் இருந்தால் மூச்சு விடுறதுக்கு கூட உன்னை விட மாட்டோம், அழிச்சு விடுவோம். மூச்சு விடும் அளவுக்கு கூட உன்னை விடமாட்டார்கள். என்ன சொல்றார் பாருங்க, உயிர்ப்ப உளரல்லர் மன்ற செயிர்ப்பவர் செம்மல் சிதைக்கலாதார். செயிர்ப்பவர் என்றால் நம்மை எதிர்க்கக்கூடிய பகைவர்கள். செம்மல் என்றால் ஆணவம். இந்த இடத்துல செம்மல் என்றால் என்ன? ஆணவம் என்ற பொருளிலே வருகிறது. அதாவது பகைவர்களுடைய ஆணவத்தை அழிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தும் செயிர்ப்பவர், நம்மை எதிர்க்கின்ற பகைப்பவர், செம்மல் அவருடைய ஆணவத்தை சிதைக்கலாதார். சிதைக்கலாதார் என்றால் அழிப்பது. அவர்களுடைய ஆணவத்தை அழிக்கக்கூடிய ஆற்றல் இருந்தும் வாய்ப்பு இருந்தும் அழிக்கவில்லையானால் என்னாவே? உயிர்ப்ப உளரல்லர், மூச்சு விடும் அளவுக்கு கூட நீ வாழ முடியாது. அப்ப என்ன, மூச்சு விடுறதுக்கு எவ்வளவு நேரம் பாருங்க, அது கூட ஒன்று அழிச்சு விடுவோம். நீ மூச்சு விடுற அளவுக்கு கூட உன்னை உயிரோடு விட்டு வைக்க மாட்டார்கள் பகைவர்கள். அப்ப என்ன செய்யணும்? ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ரொம்ப எச்சரிக்கையா பகைவர்களை அழிக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு இருக்கிற போதே அவர்களை அழித்து விட வேண்டும். அப்படி விட்டுவிட்டால் நாம் மூச்சு விடுகிற அளவுக்கு கூட காத்திராமல் நம்மை அழித்து விடுவார்கள். உயிர்ப்ப உளரல்லர் மன்ற உறுதியாக, மன்றன்னா உறுதியாக, உறுதியாக செயிர்ப்பவர் செம்மல் சிதைக்கலாதார். செயிர்ப்பவர் என்றால் பகைவர்கள், செம்மல் என்றால் ஆணவம், பகைவருடைய ஆணவத்தை சிதைக்கலாதார் என்றால் அழிக்கக்கூடியது. பகைவரின் ஆணவத்தை அழிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது சிதைக்கலாதார், அப்படி அழிக்காதவர்கள் என்ன ஆவார்கள்? மன்ற உறுதியாக உயிர்ப்ப உளரல்லர், மூச்சு விடும் அளவுக்கு கூட வாழ முடியாது அப்படின்றார் வள்ளுவர். பகைவர்களை அழிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும் போதே அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவர்களை அழித்து விட வேண்டும். விட்டுவிட்டால் நாம் மூச்சு விடக்கூடிய அளவு கூட நேரம் இல்லாமல் நம்மளை அழிச்சு விடுவோம்.
பாருங்க, உயிர்ப்ப உளரல்லர் மன்ற செயிர்ப்பவர் செம்மல் சிதைக்கலாதார். செதிர்ப்பு செயிர்ப்பவர் என்றால் பகைவர்கள், செம்மல் என்றால் ஆணவம், சிதைக்கலாதார் என்றால் அவர்கள் அழிக்கக்கூடிய ஆற்றல் இருந்தும் அழிக்காதவர்கள். மன்ற உறுதியாக உயிர்ப்ப உளரல்லர், மூச்சு விடும் அளவுக்கு கூட வாழ முடியாது, அழித்து விடுவார்கள். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? உயிர்ப்ப உளரல்லர் மன்ற செயிர்ப்பவர் செம்மல் சிதைக்கலாதார். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Those who do not destroy the pride of those who hate them will certainly not exist even to breathe. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.